நாம் அன்றாட வாழ்க்கையில எத்தனையோ நடனம் பார்த்திருப்போம். ஆனா இந்த பரதநாட்டியத்துக்கு தனி இடம் உண்டுங்க. அப்படியாப்பட்ட ஒரு அருமையான பரதநாட்டிய ஸ்கூலுக்கு தான் இன்னைக்கு நான் வந்திருக்கேன். இந்த நடன பள்ளி எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, குடியாத்தம் பெரிய வாணி தெரு, சிவசிவா கோவிலுக்கு மிக அருகாமையில் அமைந்திருக்கும் ஸ்ரீ நாட்டியாலயா கலாமந்திர் நடன பள்ளி தாங்க.
இந்த நாட்டிய பள்ளி தமிழ்நாடு கலை மற்றும் பண்பாட்டுத் துறையில் திருப்பத்தூர் மாவட்டத்திலேயே அரசு அங்கீகாரம் பெற்ற முதல் பள்ளியாகும்.
இந்த நடன பள்ளியில பாரம்பரிய முறைப்படி சலங்கை பூஜை மற்றும் அரங்கேற்றமும் செய்யறாங்க. 50க்கும் மேற்பட்ட மாணவிகள் அரங்கேற்றமும் 70க்கும் மேற்பட்ட மாணவிகளுக்கு சலங்கை பூஜையும் நடத்திட்டு வராங்க. இந்த நடன பள்ளியோட கிளைகள் குடியாத்தம் தவிர ஆம்பூர், வேலூர், காட்பாடி, வாணியம்பாடி இது போன்ற ஊர்கள்லயும் சிறப்பா செயல்பட்டு வருது. நம்ம குடியாத்தம் பகுதியில வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை ஆகிய 2 நாட்கள் இந்த பரதநாட்டியத்தை கற்றுத்தராங்க. இந்த பரதநாட்டிய பள்ளியில ஒவ்வொரு பெண் குழந்தைங்களுக்கும் அவங்களுக்கு ஏற்றவாறு இந்த பரதநாட்டிய நடனத்தை ரொம்ப அழகா எடுத்து சொல்றாங்க. அவங்க சொல்லும் விதத்தை பார்க்கும்போது எனக்கே barathanathiyam கத்துக்கணும்னு ஆசையா இருக்கு. இப்படி ஒரு அருமையான பரதநாட்டிய பள்ளியில உங்க வீட்டு பெண் குழந்தைகளை சேர்க்க விரும்பினா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அப்படியே இப்படி ஒரு பரதநாட்டிய பள்ளி நம்ம குடியாத்தம் பகுதியில இருக்கிற இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நாங்க அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறோம். டாடா, பாய்.